வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஊத்துக்கோட்டை ஜமாபந்தி நிறைவு விழாவில் 215 பயனாளிகளுக்கு திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழக அரசின் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்புப் பணிகள் துறை சார்பில் வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தி நிகழ்ச்சி கடந்த 20ஆம் தேதி துவங்கி 8 நாட்கள் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று ஜமாபந்தி நிறைவு விழா நிகழ்ச்சி ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலரும் ஊத்துக்கோட்டை வருவாய் தீர்வாய அலுவலருமான ராஜ்குமார் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். மேலும் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். ஜமாபந்தி நிகழ்ச்சியில் 100 கிராமங்களில் இருந்து மொத்தம் 750 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. இதில் 215 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 92 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, 9 பயனாளிகளுக்கு உட்பிரிவு பட்டா மாறுதல், 28 பயனாளிகளுக்கு முழு புலம் பட்டா மாறுதல், 84 பயனாளிகளுக்கு இ பட்டா, ஒரு நபருக்கு குடும்ப அட்டையும் ஒரு நபருக்கு சான்றும் என மொத்தம் 215 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். மீதமுள்ள மனுக்களுக்கு 2 வார காலத்திற்குள் உரிய பதில் அளிக்கப்படும் என மாவட்ட வருவாய் அலுவலர் கூறினார். இதில் தலைமை மண்டல துணை வட்டாட்சியர் ஞானசௌந்தரி, மண்டல துணை வட்டாட்சியர்கள் யுகேந்தர், ராஜேந்திரன், வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாக அதிகாரிகள், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் எஸ். அருள், வட்டத் தலைவர் மூர்த்தி, வட்டச் செயலாளர் மல்லிகார்ஜுன், வட்ட பொருளாளர் மதுரைமுத்து மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஊத்துக்கோட்டை வட்ட வழங்கல் அலுவலர் ரவி தொகுத்து வழங்கினார். முன்னதாக அனைவரையும் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் ராஜேஷ்குமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் நிறைவாக தனி வட்டாட்சியர் மணிகண்டன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
மிக சிறப்பாக இந்த ஊத்துக்கோட்டை வட்டத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி என்று சொல்லக்கூடிய வருவாய் தீர்வாயத்தில் நிறைவு நாளான இன்று குடிமக்கள், அதாவது விவசாய குடிகளுடைய கலந்தாய்வு கூட்டம் மாதிரி ஒரு கூட்டம் நடைபெறும். ரைத்து கூட்டம் சொல்லுவோம். பெரும்பாலும் மக்கள் இங்கே எல்லாமே பயனாளிகள் தான் இருக்கீங்க. ஸோ இந்த ஏறக்குறைய அந்த கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்ற இந்த வருவாய் தீர்வாயத்தில் எவ்வளோ மனுக்கள் பெறப்பட்டதுன்னு அப்ராக்சிமேட்டாக பர்சன்டேஜ் சொன்னாருங்க. ஏறக்குறைய 800 பெட்டிஷன்ஸ் நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். அந்த மனுக்களில் அதிகபட்சமாக வந்து 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து பட்டா தொடர்பான மனுக்கள் தான். அதாவது பட்டா மாறுதல், வீட்டுமனை பட்டா, அப்புறம் பட்டா அப்பீல் தொடர்பான மனுக்கள் தான் அதிகமான மனுக்கள் பெறப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான மனுக்களை நம்ம வந்து அன்றைக்கே தீர்வு செஞ்சிட்டோம். அதில் வந்து ஏறக்குறைய இன்னைக்கு ஒரு 300க்கும் மேற்பட்ட மனுக்கள் தீர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு வீட்டுமனை பட்டாக்கள் உள்ளிட்ட உத்தரவுகளாக கொடுக்குறோம். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து மனுக்களுமே அதிகபட்சம் ஒரு 2 வார காலத்திற்குள்ளாக தீர்வு செய்யப்பட்டு அனைத்து மனுதாரர்களுக்கும் உடனே வந்து உத்தரவு அனுப்பப்பட வேண்டும் என்று நான் வட்டாட்சியருக்கு அறிவித்திருக்கேன். இந்த கூட்டத்தை வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டாட்சியர், ஊத்துக்கோட்டையினுடைய வட்டாட்சியர் மற்றும் ஊத்துக்கோட்டையினுடைய சமூக பாதுகாப்புத்துறையினுடைய வட்டாட்சியர் மற்றும் இந்த கலந்து கொண்டுள்ள அனைத்து வருவாய் ஆய்வாளர்கள், பிஓ கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும், பொதுமக்கள், பயனாளிகள், பத்திரிகை நண்பர்கள், இங்கு கலந்து கொண்டுள்ள உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகள், நம்முடைய ஊத்துக்கோட்டையினுடைய பேரூராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.